அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. Last வீடியோவில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், மறைவானவற்றின் திறவுகோல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 5. இருவருடைய உணவு எத்தனை பேருக்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ 3 பேர், ஆப்ஷன் பி 4 பேர், ஆப்ஷன் சி 6 பேர், ஆப்ஷன் டி 7 பேர். விடை ஆப்ஷன் ஏ 3 பேர். அபூ ஜஹல் எந்த போரில் கொல்லப்பட்டான்? ஆப்ஷன் ஏ உஹத் போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி தபூக் போர், ஆப்ஷன் டி யமாமா போர். விடை ஆப்ஷன் பி பத்ரு போர். அபுத்துராப் என்றழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு. அபுத்துராப் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ பிரகாசமுடையவர், ஆப்ஷன் பி அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர், ஆப்ஷன் சி உற்ற தோழர், ஆப்ஷன் டி மண்ணின் தந்தை. விடை ஆப்ஷன் டி மண்ணின் தந்தை. 950 ஆண்டுகள் வாழ்ந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி மூசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பத்ரு போரில் எதிரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது? Option A 1000, option B 500, option C 10,000, option D 5000.
விடை ஆப்ஷன் ஏ 1000. பத்ரு போரில் எத்தனையாவது வானத்திலிருந்து வந்த வானவர்கள் உதவி செய்தனர்? ஆப்ஷன் ஏ முதல் வானம், ஆப்ஷன் பி மூன்றாவது வானம், ஆப்ஷன் சி நான்காவது வானம், ஆப்ஷன் டி ஏழாவது வானம். விடை ஆப்ஷன் பி மூன்றாவது வானம். தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்தது. மேலும் தர்மத்தை யாரிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஏழைகளிடமிருந்து, ஆப்ஷன் பி தமது வீட்டாரிடமிருந்து, ஆப்ஷன் சி அண்டை வீட்டாரிடமிருந்து, ஆப்ஷன் டி தமது பகுதி மக்களிடமிருந்து. விடை ஆப்ஷன் பி தமது வீட்டாரிடம் இருந்து. ஆதமின் மக்களில் ஒவ்வொரு மனிதரும் எத்தனை மூட்டு எலும்புகளுடன் படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A 380, option B 326, option C 360, option D 368. விடை ஆப்ஷன் சி 360. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் எத்தனை முஸ்லிம்களை அழைத்து கொண்டு மக்கா வெற்றி போருக்காக மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 10,000 பேர், ஆப்ஷன் பி 100 பேர், ஆப்ஷன் சி 500 பேர், ஆப்ஷன் டி 20,000 பேர். விடை ஆப்ஷன் ஏ 10,000 பேர். மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் இதில் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பற்றி கூறினார்கள்? Option A olive, option B than, option C கருஞ்சீரகம், ஆப்ஷன் டி பேரீச்சை.
விடை ஆப்ஷன் சி கருஞ்சீரகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்த போர்கள் எத்தனை? Option A 19, option B 50, option C 20, option D 10. விடை ஆப்ஷன் ஏ 19. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ பத்ரு போர், ஆப்ஷன் பி கந்தக் போர், ஆப்ஷன் சி கைபர் போர், ஆப்ஷன் டி உஹத் போர். விடை ஆப்ஷன் டி உஹத் போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண்களில் மிகவும் பிரியமானவர் யார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதோ ஜிப்ரீல் போர்த்தள வாடங்களுடன் தமது குதிரையின் தலையை அதன் கடிவாளத்தை பிடித்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ உஹத் போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி தபூக் போர், ஆப்ஷன் டி யர்மூக் போர். இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.